எல்லா நிலையிலும் எல்லா புகழும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவரது பேரன்பும் பெருங்கருணையும் அண்ணல் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய கிளைகள், குடும்பத்தினர், அவர்களை பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த ஜும்மா நாளில் ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையுடன் ஆரம்பம் செய்கின்றேன். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மிக முக்கியமான மாதமான துல்ஹஜ் மாதத்தில் நாம் அடியெடுத்து வைக்க இருக்கின்றோம். ரமலான் மாதம் எப்படி பல தனி சிறப்புகளை உள்ளடக்கி இருக்கிறதோ அதே போல துல்ஹஜ் மாதத்திற்கென்றும் மிக முக்கியமான சிறப்புகள் இருக்கின்றன. குறிப்பாக இந்த துல்ஹஜின் 10 இரவுகள் மிக முக்கியத்துவம் வாய்ந்த இரவுகளாக இருக்கின்றன என்று அறிஞர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இஸ்லாத்தினுடைய மிக முக்கியமான கடமையான பொருள் வளமும் உடல் நலமும் மிக்கவர்கள் இறை இல்லமாம் காபாவை இறைவனுடைய அந்த ஆணைப்படி அங்கே சென்று வழிபடுவதை கடமையாக்கியிருக்கின்றான். இந்த புனித கடமையை நிறைவேற்றுவதற்காக உலகம் முழுவதும் இருந்து பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ஹாஜிகள் அந்த ஹஜ்ஜி கடமையை நிறைவேற்ற சென்றிருக்கின்றார்கள். மாத்திரமல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் இந்த ஹஜ்ஜி பெருநாளில் ஆடு மாடுகளை அறுத்து குர்பானி கொடுத்து அந்த பலியிடுதலை இறைவனுக்காக அவர்கள் செய்வதற்காகவும் காத்திருக்கின்றார்கள். இந்த ஹஜ்ஜி பெருநாளுடைய நாட்களிலே இது வெறும் கொண்டாட்டத்திற்குரிய நாட்கள் என்று அல்லாமல் இதிலிருந்து கிடைக்கக்கூடிய பாடங்களையும் படிப்பினைகளையும் நாம் மேற்கொள்ள வேண்டும். முதலாவதாக இந்த ஹஜ்ஜி பெருநாளுடைய இந்த இரவுகள், துல்ஹஜ்ஜுடைய 10 இரவுகளையும் மிக முக்கியமாக பேணுதலாக நாம் முடிந்தவர்களை அதிகமான இபாதத்துகள் வழிபாடுகளை செய்ய வேண்டும். குறிப்பாக அரஃபாவுடைய நாளுடைய நோன்பை நோற்பதற்கான ஒரு எண்ணமும் நாம் கொள்ள வேண்டும். இந்த ஹஜ்ஜி பெருநாளுடைய வரலாறை, எதற்காக இந்த ஹஜ்ஜி பெருநாள் என்பதை, இதனுடைய நோக்கத்தை நாம் வரலாற்றினுடைய வெளிச்சத்தில் இருந்து விளங்கிக் கொள்ள முடியும். ஹஜ் என்று சொன்னாலே ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கை என்ற அளவில் நாம் புரிந்து வைத்திருக்கின்றோம், உண்மைதான். ஆனால் இது மூன்று மிக முக்கியமான வாழ்க்கையை இது உள்ளடக்கி இருக்கிறது. ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்க்கை தரக்கூடிய ஒரு படிப்பினை, ஹஸரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தருகின்ற வாழ்க்கை தருகின்ற படிப்பினை, இதையும் தாண்டி ஒன்று இருக்கின்ற அன்னை ஹாஜிரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்க்கை தருகின்ற ஒரு படிப்பினை. இந்த மூன்றும் மூன்று வகையான மிகப்பெரிய தியாகங்களை உள்ளடக்கி இருக்கிறது. எனவேதான் உலகத்திலே எந்த குடும்பத்திற்கும் வழங்காத பெருஞ்சிறப்பை இறைவன் இந்த குடும்பத்திற்கு வழங்கி இருக்கின்றான்.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய பெயரை நாம் அதிகம் அதிகம் நினைவு கூறக்கூடிய வகையிலே இறைவன் ஏற்பாடு செய்திருக்கின்றான். அவர்கள் தன்னுடைய மகனை அறுத்து பலியிட துணிந்த அந்த செயலை உலகம் உள்ளளவும் ஒவ்வொரு முஸ்லிமும் மேற்கொள்ளும்படியான ஒரு ஏவலை இறைவன் செய்திருக்கின்றான். அவருடைய மகனார் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எங்கே கல்லெறிந்தார்களோ அங்கே அந்த ஜம்ராத்திலே கல்லெறியக்கூடிய ஒரு நிகழ்வை இன்றைக்கும் ஹாஜிகள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு ஏற்பாட்டை செய்திருக்கின்றான். அன்னை ஹாஜிரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சஃபா மர்வா என்று சொல்லக்கூடிய அந்த மலைகளுக்கு இடையே ஓடினார்களோ அதை ஓடும்படி உலகத்தில் உள்ள அனைத்து ஹாஜிகளும் அதை மேற்கொள்ளும்படி செய்திருக்கின்றான். அவர்கள் எந்த ஜம்ஜம் நீரை அள்ளி பருகினார்களோ அதையும் அள்ளி பருக வேண்டும் என்றதை ஒரு விதியாக்கி இருக்கின்றான். எங்கே ஹஜரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நின்று தொழுதார்களோ மகாமே இப்ராஹிம் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்திலே நாம் 2 ரக்காத் தொழ வேண்டும் என்பதையும் ஒரு விதியாக்கி இருக்கின்றான். இவ்வாறு பல்வேறு எண்ணற்ற சிறப்புகளை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மாத்திரமல்லாமல் அவர்களுடைய குடும்பத்திற்கு வழங்கியிருக்கின்றார். இது ஏதோ நபியுடைய குடும்பம் என்ற அடிப்படையிலே இறைவன் வழங்கிய அந்த வெகுமதி அல்ல, அவர்கள் செய்த மகத்தான ஒரு தியாகம். எனவே அந்த வாழ்க்கையை நீங்கள் எடுத்து பார்க்க வேண்டும். ஹஜரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அறுத்து பலியிட துணிந்தது என்பது அவருடைய வாழ்க்கையில் செய்த கடைசி தியாகம். ஆனால் அவர்கள் முதலில் செய்த தியாகம் என்னவென்று சொன்னால், தன்னுடைய தந்தை ஆசரை தூக்கி எறிந்தார்கள், தன்னுடைய குடும்பத்தை தூக்கி எறிந்தார்கள். மிகப்பெரிய பூசாரி குடும்பத்தை சார்ந்தவர்கள், பதவியும் பணமும் அந்தஸ்தும் மிக்க பெரும் செல்வாக்கு மிக்க ஒரு பெரும் பொறுப்பை தூக்கி எறிந்தார்கள். எதற்காக? திருமறை குர்ஆனை நீங்கள் எடுத்து பாருங்கள். தந்தை மகனுக்கிடையே நடக்கக்கூடிய அந்த உரையாடலை திருமறை சொல்லித் தருகிறது. ஆசர் சிலைகளை செய்து விற்பனை செய்யக்கூடியவராக இருக்கிறார். மகன் இப்ராஹிமிடம் இந்த சிலைகளை கொடுத்து சிலைகளை நீங்கள் விற்று வாருங்கள் என்று சொன்ன போது அங்கே மகன் தன்னுடைய சிந்தனை கேள்விகளை எழுப்புகின்றார். பகுத்தறிவு பகவானாக திகழ்ந்த ஒரு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இளம் பருவ வயதிலேயே தந்தையை எதிர்த்து அவர்கள் கேள்வி கேட்கின்றார். என் அருமை தந்தையே, இறைவன் தான் நம்மை படைக்கின்றானா அல்லது நீங்கள் இந்த சிலைகளை படைப்பதனால் அது இறைவனாகிவிட முடியுமா என்ற ஒரு கேள்வியை கேட்கின்றார். தந்தை சொல்கிறார், இப்படியெல்லாம் கேள்வி கேட்கக்கூடாது, அது நமக்கு இறைவன், அதைத்தான் நாம் வழிபட வேண்டும். ஏன் வழிபட வேண்டும்? காலமெல்லாம் மூதாதையர்கள் வழிபட்டு வந்தார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கின்றார்கள், நம்முடைய முன்னோர்கள் வணங்கி வந்தது என்பதற்காக இதை வணங்க வேண்டுமா? இதற்கு கைகள் இருக்கின்றன, இந்த கையில் செயல்படுமா? பேசுகின்ற வாய்கள் இருக்கின்றனவா? இப்படியெல்லாம் கேட்கும் போது தந்தை ஒரு கட்டத்திலே கோபம் அடைகிறார். அவர் சொல்கிறார், நீ இப்படியெல்லாம் கேள்வி கேட்டால் உன்னை கல்லால் அடித்து துரத்துவேன் என்று சொன்ன போது, எனக்குடைய தந்தை தேவையில்லை, குடும்பம் தேவையில்லை, உயரிய பூசாரி பதவி தேவையில்லை, சொத்து சுகம் எதுவும் தேவையில்லை, எல்லாவற்றையும் தூக்கி எறிந்துவிட்டு இறைவனுடைய பாதையிலே அவர்கள் நடந்து செல்கின்றார். அத்துடன் நின்றதா அவர்களுடைய இறை தேடல் என்று சொன்னால் இறைவனை குறித்த சிந்தனை அவர்களிடம் இருந்தது. யார் என்னுடைய இறைவன், என்னை படைத்தவன் யார்? இன்றைக்கு நாமும் ஒரு முஸ்லிம் குடும்பத்தில் பிறந்து விட்டதால் முஸ்லீமாக இருக்கின்றோம். நாம் எப்போது கலிமா சொன்னோம்? அறியாத பருவத்திலே நாம் இந்த மக்தப் மதரசாவில் அவ்வல் கலிமா தையிபு லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னதை நாம் கலிமாவாக சொன்னோம். இந்த கலிமாவை நாம் மீண்டும் புதுப்பித்தோமா? நம்முடைய சிந்தனை தெளிவு பெற்ற பிறகு இறைவனை குறித்த அந்த சிந்தனை நம்மிடம் இருந்ததா? குர்ஆனை குறித்து நாம் ஈமான் கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னால் அந்த குர்ஆனை நாம் சிந்தித்து பார்த்து விளங்கிக் கொண்டோமா? இந்த சிந்தனையை, என்னுடைய இறைவன் யார் என்ற அந்த சிந்தனையை, அவன் எப்படிப்பட்டவன் என்ற சிந்தனையை, இறைவனுக்கும் எனக்குமான அந்த தொடர்பை நீங்கள் சிந்தித்து பார்க்காமல் உங்களுடைய ஈமான் முழுமையடையாது. எனவேதான் ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிந்தித்து பார்க்கின்றார்கள், என்னுடைய இறைவன் யார், என்னை படைத்தவன் யார், நான் எப்படி தானாக தோன்றிருப்பேன், இறைவனே இல்லை என்று சொன்னால் இந்த உலகம் எப்படி உருவாகி இருக்கும், எனவே யார் என்னுடைய இறைவன் என்ற இந்த தேடலிலே மக்கள் எல்லாம் இன்றைக்கு சூரியனை கடவுளாக வணங்குகின்றார்கள், பல சிலைகளை கடவுளாக வணங்குகின்றார்கள். ஆனால் நாம் ஒரு அறிவு தேடலிலே ஈடுபட வேண்டும் என்பதற்காக திருமறை இந்த காட்சிகளை வகைப்படுத்துகிறது, வரிசைப்படுத்துகிறது. அவர்கள் தன்னுடைய தலையை உயர்த்தி வானத்தின் பக்கம் பார்த்தார்கள். மின்னுகின்ற நட்சத்திரத்தை பார்த்தபோது அவர்கள் எண்ணினார்கள், இந்த நட்சத்திரங்கள் என்னுடைய இறைவனாக இருக்க முடியுமா? இல்லை, அந்த நட்சத்திரங்கள் மின்னி மறைகின்றன. பிறகு சந்திரன் வந்து வருகின்றார், நிலவு பிரகாசிக்கிறது. இந்த நிலவை பார்க்கின்றார்கள், பிரகாசமான வெளிச்சம், சாந்தமான வெளிச்சம், இது என்னுடைய இறைவனாக இருக்குமா என்று அவர்கள் எண்ணினார்கள். ஆனால் இரவு முடியும் போது அந்த நிலவும் மறைந்தது. பிறகு அவர்கள் அதிகாலையிலே பார்க்கின்றார்கள், சூரியன் மிக பிரகாசமாக உதிக்கின்றான். இந்த சூரியன் என்னுடைய கடவுளாக இருக்க முடியுமா? இவெல்லாவற்றையும் ஆய்வு செய்துவிட்டு அவர்கள் சொன்னார்கள், இல்லவே இல்லை, வானங்களையும் பூமியையும் படைத்த என்னுடைய இறைவனின் பக்கம் நான் திரும்பி விட்டேன், ஒரே இறைவன் தான் என்பதை அவர்கள் சொன்னார்கள், உலகத்திற்கு பிரகடனப்படுத்தினார்கள். எனவே பகுத்தறிவு பகலவன் என்று சொன்னால் அது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான். கடவுளை மறுப்பதல்ல, அந்த கடவுளை மறுத்து விட்டால் அந்த கடவுள் ஒருவன் இருக்கின்றானா என்ற அந்த ஆராய்ச்சியில் ஈடுபட்டார்கள். அந்த இறைவன் யார் என்பதை உணர்ந்து கொண்டார்கள், அந்த இறைவனை ஏற்றுக்கொண்டார்கள். அதற்காக தன்னுடைய வாழ்க்கையை முழுவதுமாக அவர்கள் ஒரு போர்க்களத்திலே நின்றவர்கள் எதிர்கொண்டார்கள். தன்னுடைய மனைவி சாராவை அழைத்துக் கொண்டவர்கள் ஒரு நெடும் பயணம் மேற்கொள்கின்றார்கள். இடையிலே அந்த பயணத்தின் இடையிலே ஒரு ஆட்சியாளன் அவர்களை இடைமறிக்கின்றான், அவர்களை சிறைப்பிடிக்கின்றான். அங்கு நடக்கின்ற நீண்ட உரையாடலை நான் சுருக்கமாக சொல்கின்றேன். அவர்கள் ஞானத்தினால் விவேகத்தினால் அந்த மன்னனிடமிருந்து அன்னை சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் வெளியேறி வரும்போது அவர்களுடைய மதிநுட்பத்தினால் அவருடைய விவேகத்தினால் அன்னை ஹாஜிரா என்று சொல்லக்கூடிய ஒரு அடிமை பெண்ணை அவர்களுக்கு அன்பளிப்பாக வழங்குகிறார் அந்த மன்னன். ஹாஜிராவையும் அழைத்துக் கொண்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகின்றார்கள். சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு எண்ணம் இருக்கின்றது, நீண்ட நாட்களாகிவிட்டது, நமக்கு குழந்தை இல்லை, வாரிசு இல்லை, எனவே நான் மனமுவந்து ஹாஜிரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை உங்களுக்கு மறுமணம் புரிவதற்கான அனுமதியை தருகிறேன், அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்க வேண்டும் என்று சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அன்னை ஹாஜிரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மறுமணம் புரிந்து வைப்பதற்கான முன் அனுமதியை தருகின்றார்கள். அன்னை ஹாஜிரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இஸ்மாயில் என்று சொல்லக்கூடிய மகன் பிறக்கின்றார். அது பிறந்ததும் அன்னை சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களே எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். அவர்களும் மீண்டும் உடனடியாக ஒரு குழந்தை ஈன்றெடுக்கின்றார்கள். இங்கே நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வழித்தோன்றலாக, அங்கே நபி இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வழித்தோன்றலாக, இந்த இரண்டு வழித்தோன்றல்கள் மூலமாக எண்ணற்ற நபிமார்களை இறைவன் அனுப்பி வைக்கின்றான். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அந்த வரிசை பட்டாளத்திலே இறுதியாக வந்தவர்கள் தான் இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அன்பு மகனார் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இந்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்ததும் கை குழந்தையாக இருந்ததும் அந்த நிகழ்வை எல்லாம் நீங்கள் எண்ணி பாருங்கள். இங்கேதான் அன்னை ஹாஜிரா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கையை ஒவ்வொரு முஸ்லீமும், குறிப்பாக ஒவ்வொரு பெண்களும் ஒவ்வொருவரும் அதை முன்மாதிரியாக கை கொள்ள வேண்டும். அதுதான் இந்த ஹஜ்ஜிலிருந்து நாம் பெறுகின்ற படிப்பினை. ஏன் ஹாஜிரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு சிறப்பு, நபியின் மனைவி என்பதால் அல்ல. ஏன் இத்தகைய இறைவன் மிக பெரும் சிறப்பை வழங்கினான் என்று சொன்னால், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அன்பு மனைவி ஹாஜிராவையும் கை குழந்தையாக இருக்கக்கூடிய இஸ்மாயிலையும் அழைத்துக் கொண்டு மிக நீண்ட நெடிய பயணம் சென்று ஆள் அரவமற்ற ஒரு வனாந்தரத்திலே மொட்டை பாலை வழியிலே அவர்களை விட்டுவிட்டு வருகிறார்கள். எண்ணி பாருங்கள், நம்முடைய மனைவியை குழந்தையை ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஒரு இடத்தில் விட்டு விட்டு வர முடியுமா? வந்தால் அந்த மனைவியும் குழந்தையும் சம்மதிப்பார்களா? கொஞ்ச நேரம் இங்க இருந்துக்கமா, நான் தொழுதுட்டு வந்துடுறேன், வீட்டுல போய் தொழுதுருக்க, நாங்களாம் இங்க தனியாக நிற்க முடியாது. ஆனால் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கின்றார்கள், என் அன்பு கணவரே, இப்படி எங்களை பாலை வெளியிலே விட்டு செல்கின்றீர்களே, இவ்வாறு விட்டு செல்வதற்கான வழியை இறைவன் உங்களுக்கு காண்பித்தானா? கண்ணீருடன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கின்றார்கள், ஆம், இறைவன் எனக்கு அவ்வாறு கட்டளையிட்டிருக்கின்றான். மறு கணமே அவர்கள் யோசிக்காமல் அன்னை ஹாஜிரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், இறைவன் உங்களுக்கு இப்படி கட்டளையிட்டிருக்கின்றான் என்று சொன்னால் நீங்கள் உடனடியாக இங்கிருந்து கிளம்பி செல்லுங்கள். எந்த இறைவன் எங்களை இங்கே தன்னந்தனியாக விடச் சொல்கின்றானோ அந்த இறைவன் எங்களை பாதுகாத்துக் கொள்வான் என்ற அந்த நம்பிக்கையின் உச்சத்திலிருந்து அவர்கள் சொல்கின்றார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அங்கிருந்து விடைபெற்று வருகிறார்கள். கொஞ்சம் நாம் இந்த சிந்தனை எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கு லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ஹாஜிகள் நிரம்பி இருக்கின்ற அந்த மக்கத்து பூமியிலே அன்றைக்கு இரண்டே இரண்டு மனிதர்கள் தான், ஒரு பெண்மணி, ஒரு கை குழந்தை. அந்த பாலைவனம், பொழுது பகல் பொழுது, தகத்தகாய சூரிய வெப்பம், கொடுமையான மணற்காற்று, அங்கே விஷப்பூச்சிகள் இருக்கலாம், அவர்கள் எதிரியை கொடிய திருடர்கள் கூட வரலாம். பாலை வெளியிலே யாருமே இல்லை. அவர்கள் தனித்திருந்தார்கள். கையில் இருந்த அந்த தோல்பையில் இருந்த தண்ணீரையும் கொஞ்சம் பேரித்தங்கனியையும் உட்கொண்டவர்களாக, அந்த பேரித்தங்கனியை பிள்ளைக்கு நசுக்கி கொடுத்தவர்களாக அவர்கள் அங்கே இருக்கின்றார்கள். ஒரு பகல் முடிகிறது, இரவு வருகிறது. பாலைவனத்தில் ஒரு இரவை நீங்கள் கற்பனை செய்து பாருங்கள். தன்னந்தனியாக எந்த கூடாரமும் இல்லை, எந்த பாதுகாப்பும் இல்லை, யாருமே துணைக்கு இல்லை. ஆனால் அல்லாஹ் என்னோடு இருக்கிறான் என்ற அந்த உணர்வோடு அந்த இரவும் கழிகிறது. மறுநாள் பகல் வருகிறது, மறுநாள் இரவு வருகிறது. 2 நாட்கள் கழிந்து விட்டன. மூன்றாவது நாள் பகல் வருகிறது. கையில் இருக்கக்கூடிய உணவு தீர்ந்து விடுகிறது. தோல்பையில் இருந்த தண்ணீர் தீர்ந்து விடுகிறது. குழந்தை கதற ஆரம்பிக்கின்றது பசியின் காரணமாக. அன்னை ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பார்க்கின்றார்கள், யாராவது மனித நடமாட்டம் எங்காவது தென்படாதா, துளி தண்ணீர் எங்காவது தென்படாதா என்பதை எல்லாம் அவர்கள் சஃபா என்று சொல்லக்கூடிய அந்த குன்றின் மீது ஆவல் மேலே ஏறி நிற்கின்றார்கள். பாலைவனத்துல காணல் நீர் இருக்கும். இங்கிருந்து பார்த்தா தண்ணீர் தெரிகிற மாதிரி இருக்கும், ஆனால் பக்கத்தில் போனா தண்ணி தெரியாது. அவர்கள் இங்கிருந்து பார்த்தால் அங்கே தண்ணீர் தெரிவதை போல இருக்கிறது. வேகமாக ஓடுகிறார்கள், ஓடுகிறார்கள், ஓடுகிறார்கள். அங்கே பார்த்தால் தண்ணீர் இல்லை. மீண்டும் அங்கே இருக்கக்கூடிய மர்வா என்று சொல்லக்கூடிய அந்த குன்றின் மீது ஏறி நின்று பார்க்கின்றார்கள். சஃபா இருக்கக்கூடிய இடத்துல தண்ணீர் இருக்க மாதிரி இருக்கிறது. ஒரு முறை இருமுறை அல்ல, 7 முறை அவர்கள் ஓடி மிகவும் களைப்புற்றவர்களாக செய்வதில்லாமல் அவர்கள் தயங்கி நின்ற போது மகன் இஸ்மாயிலுடைய அழுகை சத்தம் குறைகிறது. என்ன ஆயிற்று, குழந்தை இறந்து விட்டதா அழுகிறது, என்ன இந்த குழந்தைக்கு என்ன ஆயிற்று என்று ஒரு தாயுள்ளத்தோடு அவர்கள் வந்து பார்க்கின்றார்கள். குழந்தையின் காலடியிலிருந்து நீரூற்று பொங்குகிறது. இன்றைக்கும் நீங்கள் பாருங்கள், பாலை வழியிலே எந்த இடத்திலே நீங்கள் தோண்டினாலும் பெட்ரோல் தான் வரும். அந்த பாலை நிலத்திலே எல்லா இடங்களிலும் பெட்ரோல் வரக்கூடிய அந்த பெட்ரோல் நிலத்திலே ஒரு எண்ணெய் பூமியிலே தண்ணீர் பொங்குகிறது என்றால் இறைவனுடைய அத்தாட்சி. அந்த தண்ணீர் இன்றைக்கும் மக்கத்திலே மட்டுமல்லாமல் அதை சுற்று வட்டாரங்களிலே மதீனா போன்ற இடங்களிலும் இன்றைக்கு செல்லக்கூடிய அனைத்து ஹாஜிகளுக்கும் கோடான கோடி மக்களுக்கு அதுதான் நீராதாரமாக அந்த ஒற்றை ஊற்று திகழ்கிறது. அந்த நீர் கெட்டு போவதில்லை. அந்த நீரை அங்குள்ள மக்கள் ஹாஜிகள் பருகிறார்கள். அங்கிருக்கக்கூடிய அந்த மக்கள் மக்கத்து மக்கள் பருகிறார்கள். மட்டுமல்லாமல் இங்கிருந்து சென்ற ஹாஜிகள் கேன்ல லிட்டர் கணக்கில் ஊருக்கு எடுத்து வந்து கொண்டே இருக்கின்றார்கள். இந்த நீரூற்று இன்றைக்கும் குறைந்ததில்லை, வற்றியதில்லை, அந்த நீர் கெட்டதில்லை.
அந்த நீரை அவர்கள் பார்த்தால் பொங்குகிறது. மீண்டும் பொங்கி பொங்கி வரும்போது அவர்கள் ஜம் ஜம் போதும் போதும் என்று அவர்கள் சொல்கின்றார்கள். அண்ணல் பெருமானார் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி மொழியில் இவ்வாறு அறிவிக்கின்றார்கள். அன்னை ஹாஜிரா அலைஹிஸ்ஸலாம் மீது அல்லாஹ் அருள் புரியட்டும், அவர்கள் மட்டும் அந்த தண்ணீரை போதும் போதும் என்று ஜம் ஜம் என்று சொல்லாமல் இருந்தால் அது இன்றைக்கு பூமி முழுவதும் நிறைந்திருக்கும், வெள்ளப்பிரளயமே ஏற்பட்டிருக்கும். அந்த தண்ணீரை அவர்கள் நிறுத்தினார்கள். அந்த ஜம்ஜம் தண்ணீருடைய வரலாறு, அந்த தியாகம். மீண்டும் இளம் சிறுவராக இருக்கிற கை குழந்தையாக இருக்கக்கூடிய அந்த இஸ்மாயிலை நீர் புகட்டி விட்டு ஆனந்தத்துடன் பார்க்கின்றார்கள். அங்கே அந்த எல்லையை கடந்து செல்லக்கூடிய ஒரு வாணிப கூட்டம், ஒரு வியாபார கூட்டம் தொலைவிலே நீர் வந்ததும் பறவைகளுடைய சத்தம் கேட்கின்றன. அவர்கள் பார்க்கிறார்கள், பாலைவனத்துல நீர் இருந்தால் தான் பறவைகள் பறக்கும், பறவைகளுடைய சத்தம் கேட்கும், அந்த இடத்துல ஏதோ இருக்கிறது என்று அவர்கள் வேகமாக வருகிறார்கள். வந்து பார்த்தால் அங்கே ஒரு பெண்மணியும் கை குழந்தையும் இருக்கின்றார்கள், தண்ணீர் இருக்கிறது. அவர்கள் ஹாஜிரா அலைஹிஸ்ஸலாமிடம் பேசுகிறார்கள். ஹாஜிரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள், இந்த தண்ணீருக்கு நீங்கள் சொந்தம் கொண்ட முடியாது, இதற்கான உரிமை என்னிடம் இருக்கிறது என்று அவர்கள் தெளிவாக அவர்களிடம் சொல்கின்றார்கள், நிபந்தனை விதிக்கின்றார்கள். அந்த வணிக கூட்டம் தங்குவதற்கான அனுமதியை கொடுக்கின்றார்கள். அங்கே மக்கள் வரத் தொடங்குகிறார்கள். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய கணவர் விட்டு சென்ற அந்த நாளிலே அவர்கள் தனிமையிலே விட்டு செல்லும் போது வெறுமனை விட்டு செல்லவில்லை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையிலே நீங்கள் திருமறை குர்ஆனிலே பார்க்க வேண்டிய மிக நுட்பமாக குறிக்க வேண்டிய செய்தி, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட அந்த பிரார்த்தனைகள் எப்படி தூர நோக்குடன் அவர்கள் கேட்டார்கள். இறைவா, ஆள் அரவமற்ற இந்த பள்ளத்தாக்கிலே, இந்த பாலைவனத்திலே என்னுடைய பிள்ளைகளை விட்டு செல்கின்றேன், மனைவி பிள்ளை விட்டு செல்கின்றேன் என்று கேட்டு இவர்களை காப்பாத்து என்று ஒருவரிலே கேட்கவில்லை. இவர்களுடைய அங்கே இருக்கக்கூடிய இவர்கள் மீது அன்பு கொள்ளக்கூடிய ஒரு உள்ளத்தில் இவர்கள் மீது பிரியம் கொள்ளக்கூடிய மக்களை நீ கொடுப்பாயாக, இங்கே வரக்கூடிய மக்கள் மீது, மக்களுக்கு இவர்கள் மீது உண்டான நேசத்தை பெருகச் செய்வாயாக. இந்த மக்கள் தொழுகையை நிலைநிறுத்துபவர்களாக இருக்க வேண்டும், இந்த பூமியிலே உணவு கிடைக்கக்கூடிய ஒரு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்பதற்காக அவர்கள் பிரார்த்தனை செய்கின்றார்கள். அன்னை ஹாஜிரா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அந்த துணிவு, அந்த தெளிவு, இறைவன் மீது இருக்கக்கூடிய அவருடைய பெரும் நம்பிக்கை அவர்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வளர்த்து ஆளாக்குகின்றார்கள். மீண்டும் இறைவன் புறமிருந்து ஒரு சோதனை வருகிறது, மகனை அறுத்து பலியிட வேண்டும். தந்தை துணிந்தார் தன்னுடைய பிள்ளையை அறுக்க வேண்டும் என்று. ஆனால் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதற்கு முகம் கொடுத்தார்கள். அது பெரிய ஒரு தர்பியத். எந்த தந்தை தன்னுடைய சொல்லை கேட்காமல் தந்தையை தூக்கி எறிந்தார் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். ஆனால் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தந்தையை அரவணைத்துக் கொண்டார்கள். இது தர்பியா. தன் மகனை எப்படி வார்த்தெடுக்க வேண்டும், வளர்த்தெடுக்க வேண்டும் என்ற அன்னை ஹாஜிரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வளர்ப்பு பயிற்சி. அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய தந்தையை உங்களுக்கு கட்டளையிட்டிருப்பதை நீங்கள் நிறைவேற்றுங்கள், அல்லாஹ் நாடினால் என்னை பொறுமையாளர்களில் ஒருவராக காண்பீர்கள். தந்தை கத்தியை தீட்டுகிறார், மகன் கழுத்தை நீட்டுகிறார். இஸ்லாத்தில் நரபலி இல்லை. அது உலகத்திற்கு திட்டவட்டமாக அறிவிக்கின்றது. நரபலி என்பது இஸ்லாத்தில் இல்லை. மனிதனை இறைவன் படைத்தான், ஆனால் மனிதனிடம் எந்த காணிக்கையோ பூஜையோ புனஸ்காரங்களை அதனுடைய வழிபாட்டு பொருள்களை இறைவன் எதிர்பார்ப்பதில்லை, வழிபாடுகளை எதிர்பார்க்கிறான். இறைவனுக்கு காணிக்கை தேவையில்லை. ஆனால் அங்கே இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அறுத்து பலியிடுவது ஒரு பெரும் சோதனை என்று சொல்லிவிட்டு அவர்களை நகர்த்தி விட்டு ஒரு ஆட்டை குர்பானி கொடுக்கக்கூடிய ஒரு ஏற்பாட்டை செய்கின்றார். இது எல்லாவற்றையும் நீங்கள் நினைத்து பாருங்கள். இஸ்லாம் வழங்கிய அந்த பெண் உரிமை இன்றைக்கு மக்கத்து மன்னராகட்டும், இன்றைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய பெரும் பெரும் ஆட்சியாளராகட்டும், யார் ஒருவர் ஹஜ்ஜுக்கு செல்லட்டும், எவ்வளவு பெரிய மார்க்க அறிஞராகட்டும், எவ்வளவு செல்வம் படைத்தவராகட்டும், அதிகாரம் மிக்கவராகட்டும், அவரும் இன்றைக்கு அந்த சை என்று சொல்லக்கூடிய சஃபாவுக்கும் மர்வாவுக்கும் இடையே ஓட வேண்டும் என்பது விதி. அவர்கள் ஓடும்போதெல்லாம் அன்னை ஹாஜிரா அவர்களை நினைத்து பார்க்கின்றார்கள். ஹாஜிரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யார்? ஒரு பெண்மணி. எந்த பெண் குழந்தை பிறந்தால் உயிரோடு புதைக்கின்ற இன்றைய நூற்றாண்டிலும் கூட ஒரு பெண்மணிக்கு வழங்கிய இஸ்லாம் வழங்கிய மகத்தான பிரகடனம் இது. பெண் உரிமை பிரகடனம் தான் ஹஜ். ஒரு பெண்ணின் வரலாறு. ஒரு பெண்மணி ஓடினால் நீங்கள் ஓட வேண்டும், மன்னனானாலும் எவரானாலும் அங்கே ஓட வேண்டும். அது ஒரு பெண்ணுக்கு செய்கின்ற ஒரு முன்னுரிமை. அந்த பெண் வசதி படைத்தவள் அல்ல, ஒரு அடிமை பெண். அடிமை பெண்ணானாலும் அவர்களிடம் இரையச்சம் இருந்தால், இறைவனை சார்ந்திருந்தால் அவரை நீங்கள் பின்பற்ற வேண்டிய ஒரு நினைவு கூற வேண்டிய ஒரு ஏற்பாட்டை இந்த ஹஜ் செய்திருந்திருக்கின்றது. அவர் ஒரு பெண், கருப்பு நிறத்தை சார்ந்தவள். இன்றைக்கு நிறத்தால் குலத்தால் கருப்பா ஒரு பொம்பளை இருந்தா, ஒரு பெண் குழந்தை இருந்தா மாப்பிள்ளை கிடைக்காது. கலருக்கு இன்றைக்கு நிற தென்னாப்பிரிக்காவில் நடந்த இனவெறிகள். ஆனால் ஒரு கருப்பு நிற ஒரு பெண்மணி, இன்னொன்றும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அவள் அகதியானவர், எத்தியோப்பியாவை சார்ந்தவர். எத்தியோப்பியாவை சேர்ந்த ஒரு அடிமை நிற ஒரு கருப்பு நிற ஒரு பெண்மணியை உலகம் கொண்டாடுகிறது இன்றைக்கு. ஏன் என்று சொன்னால் அவரிடமிருந்து நாம் பெற வேண்டிய பாடமும் படிப்பினையும் இஸ்லாம் வழங்கிய பெண் உரிமையினுடைய உச்சம் அது.
இன்றைக்கு ஹாஜிகள் எல்லாம் அன்னை ஹாஜிரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நினைவு கூறாமல் திரும்ப முடியாது. இந்த ஏற்பாட்டை இறைவன் செய்து தருகின்றான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கையிலே நடந்த எண்ணற்ற சோதனைகள் எல்லாம் நீங்கள் எண்ணி பாருங்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த தந்தையிடம் நடந்த ஒரு சோதனை, அப்போது குடும்பத்தை தூக்கி எறிந்த முன் வந்தார், தன் பிள்ளையை தூக்கி எறிந்து முன் வந்தார், தன்னையே கொடுக்க வேண்டிய குர்பானி கொடுக்க வேண்டிய நிலை வந்தால் தன்னையும் தூக்கி எறிவதற்கு தயார் என்பதற்காகத்தான் நெருப்பு குண்டத்தில் முன்னால் நின்றார். நம் அங்கே இருக்கக்கூடிய மன்னன் நம்ரூது கேட்டான், சொன்னான் இப்ராஹிம், இங்கே இப்ராஹிம் என்ற ஒரு இளைஞர் இருக்கின்றார், அழைத்து வாருங்கள். நாம் வணங்குகின்ற அந்த தெய்வங்கள் எல்லாம் இல்லை என்று சொல்கின்றார் இப்ராஹிம். இப்ராஹிமே விளங்கிக் கொள், நான் தான் கடவுள் சொன்னான். நான் தான் கடவுள். யாரு? நம்ரூத். ஃபிரௌனும் சொன்னான், அன ரப்புக்கும் அலா, நான் தான் கடவுள்கள் எல்லாம் மேலான கடவுள். இன்றைக்கும் சொல்றான், நான் தான் கடவுளுடைய அவதாரங்கள். நாங்க பயாலஜிக்கலா எல்லாரையும் போல பிறக்கல. சர்வாதிகாரிகளுடைய மொழி இது. தன்னை கடவுள் நினைச்சுக்கிறோம். கொஞ்சம் ஆட்சி வந்ததுன்னா, அதிகாரம் வந்ததுன்னா தன்னை கடவுள்னு சொல்றோம். நான் மனிதனே கிடையாது, மனித பிறவி கிடையாது, உங்களிலிருந்து வித்தியாசமான என்று சொல்லி மக்களை, இது அவருடைய அழிவு. என்னைக்கு அவன் சொன்னானோ அன்னைக்கு அவனுடைய சரிவு ஆரம்பித்து விடும் என்பதுதான் வரலாறு அன்றிலிருந்து இன்று வரைக்கும் நமக்கு காட்டுகிறது. ஃபிரௌன் தன்னை கடவுளுடைய அவதாரம் என்று சொன்னான், ஃபிரௌன் அழிந்தான். நம்ரூது சொன்னான், நான் தான் கடவுள் என்று சொன்னான், நம்ரூது அழிந்தான். அழிவு காலம், இதே செய்தியாருடைய அழிவு காலத்தினுடைய வார்த்தைகள் அவைகள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், நீ நான் கடவுள்? அப்படியா? அப்படி என்றால் என்னுடைய கடவுள் அல்லாஹ் வாழ்வையும் கொடுப்பவன் அவன் தான், மரணத்தை கொடுப்பவன் அவன் தான். நம்மளும் சொன்னா, அப்படியா? நானும் தான். நான் ஒரு சிறை கைதி இருக்கிறான், மரண தண்டனை கைதி, இவனுக்கு விடுதலை, ஒரு சாவ போறவனுக்கு வாழ்வு கொடுத்துட்டான் என்று சொன்னால், நல்லா இருக்க ஒருத்தனை வெட்டி சாய்த்து விட்டு உயிரோடு இருப்பவனை கொன்று விட்டேன், மரண தண்டனை பெற்றவனை விடுதலை செய்து விட்டேன். பாத்தியா, நானும் வாழ்வளிக்கின்றேன், நானும் மரணம் அளிக்கின்றேன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், அப்படியா? கிழக்கே என்னுடைய இறைவன் சூரியனை உதிக்க செய்கின்றான், நீ நாளை காலையில மேற்க உதிக்க செய். வந்தது கோபம் நம்ரூதுக்கு, என்னை எதிர்த்து பேசுகிறாயா? நெருப்பு குண்டத்தை நீங்கள் உருவாக்குங்கள், அதில் இப்ராஹிமை தூக்கி வீசுங்கள் என்று சொன்னார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நெருப்பு குண்டத்தில் தூக்கி வீசுவதற்கு முன் வந்த போதும் அவர்கள் கொள்கையில் சமரசம் செய்து கொள்ளவில்லை. நெருக்கடிகள் வரும், சோதனைகள் வரும், மிரட்டல்கள் வரும். எத்தனை எத்தனை நெருக்கடிகள் வந்தாலும், எத்தனை புல்டோசர்கள் வந்தாலும், எத்தனை இடர்பாடுகள் வந்தாலும் துணிந்து நிற்க வேண்டும் என்ற அந்த பாடத்தை இந்த ஹஜ் பெருநாள் உலகத்திற்கு பிரகடனப்படுத்துகிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துணிந்து நின்றார்கள். ஏகாதிபத்திய எதிர்ச்சி மன்னரை எதிர்த்து நின்றார்கள், குரல் கொடுத்தார்கள். அசத்தியம் வீழும், சத்தியம் வெல்லும் என்ற அந்த பாடம். தூக்கி நெருப்பு கொண்டு போடலாம், ஜெயில போடலாம், என்ன வேண்டுமானாலும் செய்யலாம், சத்தியத்தை சாகடிக்க முடியாது. அந்த நெருப்பு குண்டம் பூஞ்சோலையாக மாறுகிறது.
இதெல்லாம் பாடம், இதெல்லாம் இறை நம்பிக்கையோட உச்சம். அது எப்படிங்க மிராக்கிள், மேஜிக்கு, இஸ்லாத்துல மூட நம்பிக்கை கிடையாது. நெருப்பு குண்டம் பூஞ்சோலையா மாறிச்சான் எப்படி? இறைவனால் முடியும் என்ற அந்த நம்பிக்கை. ஒரு துளி இந்திரியத்திலிருந்து ஒன்றுமில்லாத ஒரு துளியிலிருந்து உங்களை படைத்த இறைவனால், இந்த அண்ட சராசரங்களை இந்த பிரபஞ்சத்தை படைத்து நிர்வகிக்க முடிந்த ஒரு இறைவனால் முடியாதா என்ன? குன் ஃபயகுன், ஆகுக என்று சொன்னால் ஆகும். அவன்தான் இறைவன், படைப்பதற்கான அதிகாரம் மிக்கவன். தன்னை இறைவன் என்பதற்கான நிரூபிப்பதற்காக பூஞ்சோலையாக நெருப்பை மாற்றச் செய்வது என்பது இறைவனுக்கு பெரும் சிரமம் அல்ல. இறைவன் நாடினால் எது என்று நடக்கும். அதை நம்புவதுதான் உச்சம். அது நீ மூட நம்பிக்கை அல்ல, இறை நம்பிக்கையுடைய உச்சம். அதை ஆய்ந்து பார்த்தால் தெரியும் நமக்கு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த துணிவுக்கு இறைவன் கொடுத்த பரிசு. எனவே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த வாழ்க்கை வரலாற்றை நீங்கள் மெல்ல நகர்த்தி பாருங்கள். அவர்கள் எப்படியெல்லாம் எங்கிருந்து அவர்கள் கிளம்பினார்கள், எங்கே அவர்கள் பலஸ்தீனத்திலே அடக்கமானார்கள், மக்காவிலே அவர்கள் இறை இல்லத்தை தன்னுடைய மகன் இஸ்மாயிலுடன் சேர்ந்து அவர்கள் புதுப்பித்தார்கள். இதெல்லாவற்றையும் நீங்கள் பார்க்க வேண்டும். இந்த ஒட்டுமொத்த வரலாற்றையும் நாம் தெரிந்து கொண்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கிடைக்கின்ற அந்த வரலாறு, அந்த தியாகம், அந்த துணிவு, ஓரிரை கொள்கையினுடைய தெளிவு, அசத்தியவாதிகளுக்கு முன்னால் முகம் கொடுக்கக்கூடிய தெளிவும் தெம்பும் துணிவும், இறைவனுடைய கட்டளை எதுவானாலும் அதற்கு கீழ்ப்படிய வேண்டிய அந்த ஒரு இத்தாத்துடைய மிக முக்கியமான அடையாளமும், தன்னுடைய குடும்பத்தை இப்படி வார்த்தெடுத்தார்கள் என்பதும், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கை வரலாற்றிலே நீங்கள் பெற வேண்டிய படிப்பினைகள், இறைவன் கட்டளைக்கு அப்படியே கீழ்ப்படிவதும், சைத்தானுடைய ஊசலாட்டங்கள் ஏற்படும் போது சைத்தானை விரட்டி அடிக்கக்கூடிய அந்த தெளிவு, இறை நம்பிக்கையாளர்களுக்கு சைத்தானுடைய ஊசலாட்டங்களினால் அவருடைய உள்ளம் தடுமாறும் போது அவர்கள் உடனே இறைவன் பக்கம் திரும்பி விடுவார்கள். இன்றைக்கு கை நிறைய கற்களை வைத்திருக்கின்றோம், ஆனால் சைத்தானை யாரும் எறிவதில்லை. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய பாடம், கையில் வைத்திருக்கக்கூடிய கற்களை கொண்டு சைத்தானை விரட்டி அடியுங்கள். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். விரட்டி அடிக்கப்பட்ட சைத்தானுடைய தீங்கிலிருந்து நாங்கள் பாதுகாவல் தேடுகிறோம். எனவே அந்த சைத்தானுடைய சூழ்ச்சிக்கு பலியாகவில்லை, தன்னையே கொடுப்பதற்கு அவர்கள் முன்வந்த ஒரு பெரும் தியாகம். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கை வரலாற்றை நீங்கள் பாருங்கள், படிப்பினை பெறுங்கள். அன்னை ஹாஜிரா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கை வரலாறு, தன்னந்தனியராக கணவன் விட்டு சென்றாலும் இறைவனுடைய கட்டளை அது என்றால் பொருந்திக் கொள்வது, துணிவாக நிற்பது, அதற்கு முழுமையாக கீழ்ப்படிவது, தன்னுடைய மகனை இறைப்பாதையில் வார்த்தெடுப்பது, வளர்த்தெடுப்பது என்ற பல படிப்பினைகள் நிரம்பி இருக்கின்றன. இதுவெல்லாம் சேர்ந்துதான் இந்த குர்பானி. வெறும் ஆடு மாடை அறுப்பதல்ல இந்த பெருநாளுடைய கொண்டாட்டம் என்பது. நீங்கள் அறுக்கின்ற பிராணியுடைய ரத்தமோ இறைச்சியோ இறைவனை சென்று சேர்வதில்லை. எத்தனை கிலோ இருந்தது மஹல்லால், எத்தனை ஆடு போட்டோம், எத்தனை மாடு போட்டோம், தோல் எவ்வளவு வியாபாரமாச்சு, எவ்வளவு இறைச்சி என்பது கணக்கே இல்லை.
உங்களுடைய இரத்த துளிகள் இறைவனிடம், அந்த பலிப்பிரானுடைய இரத்த துளிகள் இறைவனை சென்று சேர்வதில்லை, இறைச்சி போய் சேர்வதில்லை. உங்களுடைய தக்குவா, இறையச்சம். ஹஜ்ஜுக்காக நீங்கள் வழித்துணை சாதனங்கள் எதை கொண்டு போனாலும் இறையச்சத்தை இறைவன் பார்க்கின்றான். எனவே இந்த இறையச்சம் என்றது ஒரு மகத்தான ஒரு செய்தியை நாம் கைக்கொள்ள வேண்டும். இந்த பெருநாளை எப்படி நோன்பு பெருநாள் வந்தா நாம இஃப்தார் நடத்துகிறோம், ஈத் மிலாத் நடத்துகிறோம். சகோதர சமுதாயத்தை சார்ந்து நாம் எப்படி அவர்களுக்கு அழைப்பு பணி செய்வதற்கான ஒரு களமாக, ஒரு நல்லிணக்க பெருநாளாக நோன்பு பெருநாளை எப்படி வைக்கின்றோம், அதே போல ஹஜ் பெருநாளுடைய ஈத் மிலான்களும் நடத்தப்பட வேண்டும். ஹஜ் பெருநாளை ஒட்டி சகோதர சமுதாய சொந்தங்களை அழைத்து அவர்களுடன் நம்முடைய இந்த செய்திகளை பரிமாறிக்கொள்ள வேண்டும். இது பக்ரீத்துன்னு சொல்லி புரிஞ்சு வச்சிருக்கான். பக்கர் ஈத்துன்னா மாட்டு பெருநாள் கிடையாது, மாட்டு பொங்கல் மாதிரி மாட்டு பெருநாள் இல்லை, இது மனுஷன் பெருநாள், நமக்கான பெருநாள். பக்ரீத்துங்கிறது ஒரு உருது வார்த்தை, அதுல ஈதுல் அல்ஹா, ஹஜ்ஜி பெருநாள். இந்த ஈதுல் அல்ஹா என்று இறைவன் சொல்கின்றான். இதனுடைய தாத்பரியங்கள் என்ன? இதெல்லாம் சகோதர சமுதாய சொந்தங்களுக்கு நாம் அழைத்து சொல்ல வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பகுத்தறிவு பகலவனாக இருந்தார்கள், ஏகத்துவத்துடைய முகமாக இருந்தார்கள் என்பதை அவர்களுக்கு நாம் சொல்ல வேண்டும். சமய நல்லிணக்கத்திற்கு ஒரு காலம் கனிந்து வந்திருக்கின்றது. இந்தியாவை பிடித்த இருள் மெல்ல விலகுகிறது. நம்பிக்கையின் வெளிச்சக்கீற்றுகள் என்று தென்படத் தொடங்கி இருக்கிறது இந்த ஹஜ் பெருநாளிலே. இதை கை கொண்டு இந்தியாவை வளமான நாடாக வார்த்தெடுப்பதற்கான சமய நல்லிணக்கத்திற்கான களங்களை இந்த ஈத் மிலன்களின் மூலமாகவும் இந்த ஈதுல் அல்ஹா மூலமாகவும் கொண்டாடக்கூடிய நல்வாய்ப்பை நாம் பெற வேண்டும். இந்த ஹஜ் பெருநாள் நம் வாழ்க்கையிலே நல்லதொரு மாற்றத்தை முன்னேற்றம் தர வேண்டும். ரஃபா இன்றைக்கு சிதைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த பெருநாளை பலஸ்தீனத்தில் உள்ள நம் பிள்ளைகளும் மகிழ்வாக கொண்டாடக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலையை உருவாக்குவதற்காக நாம் எல்லாம் மன்றாடி பிரார்த்திக்க வேண்டும். அசத்தியம் அழியும், அசத்தியம் அழிந்தே தீரும். அது யாராக இருந்தாலும் சரி, அது நெதன்யாவாக இருந்தாலும் சரி, எவராக இருந்தாலும் சரி, அந்த சின்னஞ்சிறு பிஞ்சுகளுக்கு முன்னால் ஒரு நாள் அவன் அழிந்து தீருவான் என்பதற்கான ஒரு பிரகடனமாக இந்த தக்பீர்கள் எழ வேண்டும். உலகம் முழுவதும் உள்ள ஹாஜிகள் மாத்திரமல்லாமல் ஒவ்வொரு முஸ்லிமும் நாம் பலஸ்தீன மக்களுக்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும். இந்த பிரார்த்தனையுடைய அவருடைய நம்பிக்கையின் வலிமையினால், நீதியினுடைய அந்த அறவலிமையினால் அவர்கள் வெல்லக்கூடிய ஒரு காலமும் கைகூட வேண்டும். வல்ல ரஹ்மான் அதற்கு அருள் புரிவானாக.